பழனிசாமி கொண்டு வந்து வச்சாங்க, ஒன்றுமே தேரலை. என்னதான் வாக்கு இயந்திரத்தையும் சென்சாரையும் மாற்றி வச்சு வெற்றி பெற்றாலும் அந்த வெற்றிக்கு ஒரு நியாயத்தை கொடுக்கணுங்கிறதுக்கு ஒரு சின்ன சில வேலைகளாக செஞ்சாகணும். அதை கூட பழனிசாமியால் செய்ய முடியல. தொடர்ந்து தோல்விகள், ஒரு எலெக்ஷனில் கூட ஜெயிக்கலை. கடைசி கடைசியாக போக போக கடைசியாக நடந்த 2-3 இடைத்தேர்தலையும் தேர்தலில் கூட போட்டி போடாமல் நின்றுட்டார். அப்புறம் என்னது கட்சி நடத்துறாரு? ஒரு அரசியல் கட்சின்னா தேர்தலில் நின்னாகணும். அப்போ தான் தொண்டனுக்கு உற்சாகம் இருக்கும். அப்போ தான் தொண்டை வந்து வேலை செய்வான், நம்ம ஜெயிச்சு ஆகணும்னு நான் நினைப்பான். அதை கூட செய்யலை. அல்லது ஒரு எதிர்கட்சியினுடைய, அது ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை சொல்லி ஒரு 4-5 போராட்டங்கள், ஊர்வலங்கள், பொதுக்கூட்டங்கள் ஏதாவது ஒரு நடத்தியிருக்காரா பழனிசாமி? ஒருவேளை உங்கள் ஆஃபீஸில் நடத்தினார் தெரியாது, அது சொன்னாலும் சொல்லுவீங்க, எங்கள் கண்ணுக்கு தெரியும். பொதுமக்களாக இருந்து நாங்கள் சொல்கிறோம், ஒன்றுமே செய்யலையே அவர். சட்டமன்றத்திலேயே அது எந்திரிச்சா பேசியிருக்காரு அவர். பன்னீர்செல்வத்துக்கு என் பக்கத்தில் எப்படி சீட்டு கொடுத்தாங்கிறதா ஒரு 3 வருஷமாக அவர் பேசுறது. அமித்ஷா கிட்ட போயிட்டு வந்ததுக்கு பிறகு ஒரு நல்ல மாறுதல் தெரியுது. காரண காரியம் இல்லாமல் நேற்று வந்து வெளிநடப்பு செஞ்சார். எதுக்காக வெளிநடப்பு செஞ்சார்னு அவருக்கே தெரியும். ஆனால் வெளிநடப்பு செஞ்சார். செய்திக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க, சொன்னது செய்கிறார். இவ்வளோ நாள் வெளிநடப்பு செஞ்ச வேலையே அவர்கிட்ட கிடையாது. ஆக பழனிசாமி வெளியே போகிறாரு, Senkottaiyan உள்ளே வராருங்கிறது தான் நிலைமை.